அனைத்து தரப்பினரும் வந்து தங்கும் வகையில் சிறந்த பட்ஜெட் ஹோட்டல்கள் மற்றும் சிறந்த படகு இல்லம் விருதுகளை பெற்று ஏற்காடு சுற்றுலா வளர்ச்சிக் கழகம் சாதனை படைத்துள்ளது. இதுகுறித்து செய்தி தொகுப்பை காணலாம்.
கிழக்கு தொடர்ச்சி மலைகளின் அரசன் என்றழைக்கப்படும் சேர்வராயன் மலைத்தொடரில் ஏழைகளின் ஊட்டியான ஏற்காடு அமைந்துள்ளது. காட்டின் நடுவில் ஏரி அமைந்துள்ளதால் ஏரிக்காடு என்று அழைக்கப்பட்டு பின்னர் ஏற்காடு என நிலைத்து நின்றுவிட்ட இந்த சுற்றுலாத்தலம் ஆண்டு முழுவதும் ஒரே மாதிரியான சீதோஷ்ண நிலையில் இருப்பதாலும் ஏழைகளும் வந்து செல்லக்கூடிய பகுதியாக இருப்பதாலும் ஏழைகளின் ஊட்டி என்று பெயர் பெற்றுள்ளது. சுற்றுலா பயணிகளின் வசதிக்காக தமிழ்நாடு சுற்றுலா வளர்ச்சிக் கழகத்தின் சார்பில் ஓட்டல் தமிழ்நாடு தங்கும் விடுதியும் படகு இல்லமும் ஏற்காட்டில் செயல்பட்டு வருகிறது. மாநில அளவில் சிறந்த பட்ஜெட் ஓட்டல் பிரிவில் ஓட்டல் தமிழ்நாடு தொடர்ந்து இரண்டாவது முறையாகவும், சிறந்த படகு இல்லம் பிரிவில் ஏற்காடு படகு இல்லம் முதல் முறையாகவும் விருதுகளை பெற்று சாதனை படைத்துள்ளது. லட்சக்கணக்கான சுற்றுலா பயணிகளை ஈர்த்ததன் காரணமாக இந்த விருதுகள் கிடைத்துள்ளதாக கூறுகிறார் தமிழ்நாடு சுற்றுலா வளர்ச்சிக் கழகத்தின் முதுநிலை மேலாளர் தினேஷ்குமார்.
ஹோட்டல் வருவாயானது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நான்கு ஆண்டில் பதினேழு லட்ச ரூபாய் இருந்த ஹோட்டல் வருவாய் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சுங்கிறதுல தொண்ணூறு லட்ச ரூபாயாக மாறி இருக்குங்க. கடந்த ரெண்டு வருஷத்தில் வருவாயானது இரண்டு மடங்காக உயர்த்தியிருக்கிறோம். படகில்லத்தை பொறுத்தவரையும் கடந்த ஓராண்டில் சுற்றுலா பயணிகள் எண்ணிக்கையானது சுமார் ஆறு லட்சம் சுற்றுலா பயணிகள் படகில்லத்தை வந்து கண்டுகளிச்சிருக்கிறாங்க. இங்கே வந்து படகு படகு சவாரி மேற்கொண்டிருக்கிறாங்க. இது மூலமாக நம்மளுக்கு வந்து அதிகப்படியான வருவாய் நம்ம ஈட்ட முடிஞ்சது. பூனே மற்ற பெருநகரங்களில் செஞ்சு அங்கே இருக்கிற புது வகையான படகுல ஆய்வு செஞ்சு அந்த படகுகள் வந்து நம்ம சுற்றுலாத்துறை சார்பில் நடத்தப்படுற படகு இல்லங்களுக்கு புதுசாக வந்து கொள்முதல் பண்ணுறதுக்கான நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறோம்.
விருதுகள் பெற காரணமாக இருந்து கடுமையாக உழைத்த அலுவலர்கள் மற்றும் ஊழியர்களுக்கு முதுநிலை மேலாளர் தினேஷ்குமார் வாழ்த்து தெரிவித்தார். வார விடுமுறை நாட்களில் தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களில் இருந்தும் பெங்களூரில் இருந்தும் அதிக அளவு சுற்றுலா பயணிகள் ஏற்காட்டிற்கு வந்து செல்கின்றனர். வார நாட்களிலும் சுற்றுலா பயணிகளை ஈர்க்கும் வகையில் சிறப்பு சலுகைகள் வழங்கப்பட்டுள்ளதால் வருவாய் அதிகரித்துள்ளது. படகு இல்லத்தில் மிதக்கும் உணவகம், புது வகையான படகுகள் அறிமுகம், கேரளா மற்றும் மகாராஷ்டிரா மாநிலத்தில் இருப்பது போன்ற படகுகள் அறிமுகம் என பல்வேறு புதிய திட்டங்களுக்கு தமிழ்நாடு சுற்றுலா வளர்ச்சிக் கழகம் முனைப்பு காட்டி வருகிறது. தொடர்ச்சியான பணிகளால் மன அழுத்தத்தில் தவிப்போருக்கான மாற்றத்தை சுற்றுலா உருவாக்குகிறது. ஏழை எளிய மற்றும் நடுத்தர குடும்பத்தினரும் வந்து தங்கி ஏற்காட்டின் இயற்கை அழகை ரசித்து செல்வதற்கான சூழ்நிலையை சுற்றுலாத்துறை உருவாக்கியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. ஏழைகளின் ஊட்டி என்றழைக்கப்படும் ஏற்காடு உயர் வருவாய் பிரிவினருக்கு மட்டுமானதல்ல, அனைத்து தரப்பினருக்குமானது என்பதை அதிகரித்து வரும் சுற்றுலா பயணிகள் எண்ணிக்கை காட்டும் விதமாக அமைந்துள்ளது. டிடி தமிழ் செய்திகளுக்காக ஏற்காட்டிலிருந்து விஜயகுமார் குணசேகரன்.